வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுரையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். வைத்தீஸ்வரன் கோயில் சிக்கல் சிங்கார வேலவனுக்கு அரோகரா. புள்ளிருக்கு வேளூர் பெருமாளுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுமற்றம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாமந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியல் தத்துவ வரிசைப்படி பாடல் எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது உரத்துறை போத என துவங்கும் வைத்தீஸ்வரன் கோயில் தளத்து திருப்போளுக்கான இசை வடிவத்தை எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடியிலும் வைத்தீஸ்வரன் கோயில் அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. முருகாச்சரணம். தன தன தான தனதான தன தன தான தனதான உரத்துறை போத தனியான உனைச்சிறிதோத தெரியாது மரத்துறை போல் உற்று அடியேனும் மலத்திருள் மூடி கெடலாமோ மரத்துறை போல் உற்று அடியேனும் மலத்திருள் மூடி கெடலாமோ பரத்து உரை சீலத்தவர் வாழ்வே பணித்து அடிவாழ்வுற்று அருள்வோனே பரத்து உரை சீலத்தவர் வாழ்வே பணித்து அடிவாழ்வுற்று அருள்வோனே பரத்து உரை நீதற்கு ஒரு சேயே வைத்தியநாத பெருமாளே வரத்து உரை நீதற்கு ஒரு சேயே வைத்தியநாத பெருமாளே வைத்தியநாத பெருமாளே வரத்துறை நீதற்கு ஒரு சேயே வைத்தியநாத பெருமாளே வைத்தியநாத பெருமாளே வைத்தியநாத பெருமாளே பரத்து உரை சீலத்தவர் வாழ்வே பணித்து அடிவாழ்வு உற்று அருள்வோனே வரத்து உரை நீதற்கு ஒரு சேயே வைத்தியநாத பெருமாளே வைத்தியநாத பெருமாளே வைத்தியநாத பெருமாளே. மரத்துறை போல் உற்று அடியேனும் மலத்து இருள் மூடி கிடலாமோ முருகா. பரத்துறை சீலத் தவர்வாழ்வே பணித்தடி வாழ்வுற்று அருள்வோனே. வரத்துறை நீதற்கு ஒரு செய்ய வைத்தியநாத பெருமாளே அரோகர. வைத்தியநாத பெருமாளுக்கு அரோகர. புள்ளிருக்கு வேளூர் வாழு பெருமாளுக்கு அரோகர. வைத்தீஸ்வரன் கோயில் வாழ் சிங்கார வேலவ பெருமாளுக்கு அரோகர. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் ஞானா கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரி பெருமாளின் திருப்பாங்க சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். புள்ளிருக்கு வேளூர் வாழ் சிங்கார வேலவருக்கு அரோ சமர்ப்பணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. முருகாசனம் முருகாசனம் முருகாசனம்.